ஹாய் கைஸ், இன்றைக்கி என் சன்னோட பர்த்டே. அதனால் எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பட்டுக்கோட்டை சங்கீதா மொபைலுக்கு வந்திருக்கோம், அவருக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காண்டி. பாருங்கள், இந்த மொபைல் தான் வந்திருக்கோம். Oppo model F twenty five pro. இது வந்து நல்லா இருந்துச்சு, அவர் தான் செலக்ட் பண்ணார். ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துச்சு, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா கேமராலாம் ஏஐ கேமரா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு. ரொம்ப ஸ்லிம்மாக வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. இது வந்து மூ மூணு அதாவது தண்ணிக்குள்ளேயே மூணு நிமிஷம் வேணாலும் போட்டுக்கலாமா, அந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. அதனால் சரி அவருக்கு அவருக்கே பிடிச்சிருந்துச்சி, அவரே செலக்ட் பண்ணார், அதனால் எடுத்தாச்சு. பாருங்கள், பர்த்டேக்கு எல்லோரும் நீங்கள் விஷ் பண்ணுங்கள். கலர் வந்து நல்ல ஒரு சூப்பரான கலரு, ப்ரௌன் மாதிரி. இந்த கலர் வந்து எந்த மொபைல்லையுமே கிடையாது, இந்த இந்த மொபைல் மட்டும்தான். நல்லா குவாலிட்டியான இது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.